வணக்கம் biggbossseason8. So TTF 2nd Roundல யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத் 2, ராணுவ 2 எடுத்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ செகண்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக டாஸ்க் கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ராயனும் சௌந்தர்யாவும் பயங்கரமாக விளாண்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதில் வந்து ராயன் வந்து செகண்ட் ரவுண்டில் வின் பண்ணி அந்த லீடிங் போர்டில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ ராயன் வந்து செம்ம பிளேயருங்க எனக்கு தெரிஞ்சு. உண்மையிலே இந்த கோவா கேங்லேயே உண்மையாகவே இருக்கிற ஒரு பையனாலும் அவன் தான். அந்த பிக் பாஸ் வீட்லேயே ஒருத்தவங்களை பற்றி அவ்வளோவா கேவலமாக பின்னாடி போய் பேசாத ஒரு ஆளும் எனக்கு தெரிஞ்சு ராயனாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா, அந்த சௌந்தர்யா வந்து கிச்சன் இன்சார்ஜ் ஆகியிருப்பாங்க. அதில் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் இருந்திருக்கும். ஸோ போன வாரம் உள்ள கிச்சன் இன்சார்ஜ் வந்து சரியில்லை, அதனால் இந்த வாரம் கிச்சன் இன்சார்ஜ் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு மைண்டில் வச்சுருந்துருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராசரி அந்த எடுக்க போகிறதுலையும் கூட முத்துக்குமரனுக்கு வந்து சௌந்தர்யா போகிறதுக்கு வந்து முத்துக்குமரனுக்கு அவ்வளோவா உடன்பாடு இருந்திருக்காது. அப்போ வந்து நம்ம ராயன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்பான் முத்துக்குமரன்ட்ட. முத்துக்குமரன் எவ்வளோ அழகாக பேசுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கரெக்டாக பாயிண்டாக பேசுவார் அப்படின்னு. ஆனால் முத்துக்குமரனுக்கே ஒரு கேள்வி கேட்டார் ராயன், செம்மையாக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து நீ சௌந்தர்யானா மட்டும் வேகமாக பேசுறியே, சௌந்தர்யானா மட்டும் எதுனாலும் வந்து கேட்குறியோ அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு வந்து ராயன் வந்து கேட்டிருப்பான். அதுக்கு வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பான். அப்படி கிடையாது ராயன், போன வாரம் கிச்சன் இன்சார்ஜ் வந்து சரியில்லை, சரியாக செயல்படலை, அதனால தான் நான் வந்து அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன், கிச்சன் இன்சார்ஜ் வந்து கரெக்டாக இருக்கணும், பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து முத்துக்குமரன் வந்து சொல்லியிருப்பான். அதுக்கு வந்து ராயன் சொல்லியிருப்பான், நீ வந்து போன வாரம் கிச்சன் இன்சார்ஜ் சரியில்லை அப்படிங்கிற பாயிண்ட் அங்கே எல்லாரும் முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு வந்து புரிஞ்சிருந்திருக்கும், நீ அதை வந்து சொல்லவே இல்லை, அதனால தான் அந்த கொஸ்டின் வந்தது எனக்கு அப்படின்னு வந்து ஒரு பயங்கரமான ஒரு கொஸ்டின் வந்து அந்த இடத்துல வந்து வச்சுருந்துருப்பான். So Rayan is perfect, ரெண்டு மென்டலியாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி. நேற்று வந்து அந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேர் என்ன, மஞ்சரி வந்து அந்த சுகர் எடுத்துகிட்டு வரும்போது முத்துக்குமரன் சொல்லியிருப்பார், என்ன திருடிட்டு வந்துட்டியா அப்படின்னு. அப்போ வந்து மஞ்சரி சொல்லுவாங்க, கிச்சன் இன்சார்ஜே எதுவுமே சொல்லலையே, எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்ட்ரோல் பண்ணல, அதனால் நான் வந்து எடுத்தேன் அப்படின்னு வந்து மஞ்சரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்லியிருப்பான், இதெல்லாம் எனக்கு தெரியாதே, உங்கள் கிச்சன் இன்சார்ஜ் கிச்சன் டீமுக்குள்ளே உள்ளவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமா, ஸோ எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியாதுல்ல இது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்போ தான் சொல்லியிருப்பான், இந்த வாரம் கிச்சன் இன்சார்ஜ் வந்து சரியில்லை, ஒன்றும் சுத்த வேஸ்ட்டு அப்படிங்கிறது மாதிரி முத்துக்குமரன் சொல்லியிருப்பான். ஸோ அதை வந்து விஷால்கிட்ட சொல்லாமல் மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சௌந்தர்யாட்ட ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த நம்ம ராயன் வந்து முத்துக்குமரன்ட்ட கேட்டது வந்து செமையாக இருந்துச்சு. ஸோ செகண்ட் ரவுண்டில் வந்து நம்ம ராயன் வின் பண்ணது நம்மளுக்கு சந்தோஷம் தான். ஸோ சௌந்தர்யாவும் பயங்கரமாக விளாண்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. என்ன ஆச்சரியமாக இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.